இந்திய கலாச்சாரத்தில் மாடுகள் போற்றப்படும் விலங்குகளாக உள்ளது. குறிப்பாக பசு தெய்வத்தோடு ஒப்பிடப்படுகிறது. புராணங்களின்படி காமதேனும் நந்தியும் தேவலோக விலங்குகளாக போற்றப்படுகிறது. மாடுகள் தமிழர்களின் கலாச்சாரத்திலும் பண்பாட்டிலும் குடும்பத்தோடு இசைந்து வாழும் விலங்குகள். இவ்வளவு சிறப்புகள் இருந்தாலும் சமீப காலமாக மாடுகள் கைவிடப்படுகின்றன. கைவிடப்படும் மாடுகள், அறுவைக்கு செல்லும் மாடுகள் போன்றவற்றை கோவையில் உள்ள சமூக நல ஆர்வலர் விகாஸ் மனோஜ் காப்பாற்றி பராமரித்து வருகிறார்.
இன்றைக்கி கோயம்புத்தூர் நம்ம ராஜஸ்தானு அங்கேருந்து வந்துட்டு ஒரு 18 வருஷம் ஆயிடுச்சு நம்ம வந்துட்டு. இன்றைக்கி பார்த்தீங்களா ஒரு பசு மாடு, ஒரு உடம்பு சரியில்லை, ஏதோ கால் அடிபட்டிருக்க மாடு எல்லாமே நம்ம டாக்டர் கூப்பிட்டு நல்லா ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கேங்க. ரெண்டாவது நம்ம மாடுங்க உடம்பு சரியில்லை, இதே பார்க்க முடியல, வடவள்ளி சைடு சரவணம்பட்டி இதே இது ஏரியாவில் மாடு சரியில்லை, உடம்பு சரியில்லை, இதை ஒன்று நம்ம பார்க்குறக்கு டாக்டர் கூப்பிட்டு எல்லாம் ட்ரீட்மெண்ட் நல்லா எடுக்கிறேன் நம்ம. அப்புறம் நம்ம கொஞ்சம் 3 வருஷம் 4 வருஷம் பீரியஸ் ஆயிடுச்சு இல்லை மாடுனா அந்த ஸ்ரீதேவி கௌசாலா வேலங்கிரி கொடுத்துருவா. இல்லைன்னா நம்ம பொள்ளாச்சி ரோட்லேயே இருக்க மாவீர் கௌசாலா எங்கேயும் நம்ம கொடுத்துருவா. இப்படி மாடு நல்லா ஆகணும்ல.
ராஜஸ்தான் மாநிலத்தை சேர்ந்த இவர் கோவை மாவட்டத்தில் ஆட்டோமொபைல் உதிரி பாகங்கள் விற்பனை செய்து வருகிறார். கடந்த 15 ஆண்டுகளுக்கு மேலாக கைவிடப்பட்ட மாடுகளை மீட்டு அதற்கு தேவையான மருத்துவ உதவிகளை செய்து வருகிறார். சரவணம்பட்டி, வடவள்ளி என கோவையின் பல பகுதிகளில் உடல்நலக்குறைவு ஏற்படும் பசுக்கள் அல்லது உரிமையாளர்களால் கைவிடப்படும் பசுக்கள் ஆகியவற்றை கால்நடை மருத்துவர் மூலம் சிகிச்சை அளித்து வருகிறார். அவற்றை 3 முதல் 4 ஆண்டுகள் வரை பராமரித்து வெள்ளியங்கிரியில் உள்ள ஸ்ரீதேவி கோசலை, பொள்ளாச்சி சாலையில் உள்ள மகாவீர் கோசலைக்கும் அனுப்பி மறுவாழ்வு அளித்து வருகிறார். இப்படி தற்போது 10 மாடுகள் உள்ளன. இதுவரை 40க்கும் மேற்பட்ட மாடுகள் கோசலைக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த பசுக்களில் இருந்து கறக்கப்படும் பால் சாமியின் அபிஷேகத்திற்கும் ஏழை எளிய குழந்தைகளுக்கு தானமாக அளிக்கப்படுகிறது. வியாபாரம் செய்வதில்லை.
அதை மாடு வச்சிருக்கல, நம்ம பால் வந்தால் தான் சாமி அபிஷேகம் போகும். இல்லைன்னா இல்லாத குழந்தைக்கு அங்கே பால் ஸ்பான்சர் பண்ணிடுவா. காசு வாங்காமல் நம்ம ஃபுல்லாக ஃப்ரீ சர்வீஸ் தான் பண்ணுறேன். ஒரு பிஸ்னஸ் கிடையாது நம்ம.
ஒரு மாடு பராமரிக்க தினந்தோறும் சராசரியாக 200 ரூபாய் செலவிடப்படுகிறது. இவை அனைத்தும் தனது சொந்த செலவிலும் மற்றும் நண்பர்கள் உதவியுடன் நடைபெற்று வருகிறது.
இத்தனை ஆண்டுகள் என்னுடன் இருந்த மாட்டை வளர்த்து ஒவ்வொரு முறையும் கோசாலையில் விடும்போது மனசு வலிக்கும். அது என் கனவில் வரும். பிறகு வேறொரு மாட்டை வாங்கி வளர்க்க ஆரம்பித்து விடுவேன்.
அது இருக்கும், மனசு இருக்கும்ல. எவ்வளோ வருஷத்தில் நம்ம பார்த்துட்டு இருக்க மாடுல அதான் ஃபீலிங் நமக்கு இருக்கும். என்ன பண்ணலாம், அதுக்கு அடுத்து அதை விற்று திருப்பி அடுத்த புது மாடு வரும், சின்ன குட்டி வாங்குவா, அதை வளர்த்துட்டு பேஸ் பண்ணிட்டு திருப்பி எங்கேயும் அனுப்பிடுவோம் 3-4 வருஷத்தில். இல்லை அதை நம்ம கண்ணூர்லேயே வந்துடும். அந்த மாடு கண்ணூரில் வந்தால் நல்லா இருந்தால் நமக்கு தெரிஞ்சிடும். ஏதோ ஒரு கடவுள் எல்லாம் வயலில் ஜீவன், அதை நம்ம கொடுத்தா தான் நமக்கு புண்ணியம் இருக்கும். ஏன்னா அது animals இருந்தால் தான் நமக்கு நல்லா இருக்கும். ஏன்னா animals இல்லைன்னா தண்ணி இல்லை, எல்லாமே animals கம்மியாயிடுச்சு. ஒரு ஏரியாவில் animals கிடையாதுனால மழை கிடையாது, ஒன்றும் கிடையாது. animals இருந்தால் தான் நமக்கு நல்ல மழை கொடுப்பா கடவுள்.
விலங்குகள் என்பது கடவுளுக்கு சமமானது. வாயில்லாத ஜீவன். அவற்றை பராமரித்து வந்தால் புண்ணியம் கிடைக்கும். விலங்குகளை துன்புறுத்தாமல் பாதுகாத்தால் இயற்கைக்கும் நாட்டிற்கும் நல்லது என சொல்கிறார்.